Hi friends, welcome to Gomu's Lifestyle. வெந்தயம் நம்ம எல்லார் வீட்டு அஞ்சரைப்பட்டிலையும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒன்று. கிரேக்கர் காலம் முதல் தற்போது வரைக்கும் சமையலில் மணமூட்டியாக மட்டும் இல்லாமல் சித்தா, ஆயுர்வேத போன்ற மருத்துவத்துறையிலும் மருந்தாகவும் பயன்படுகிறது இந்த வெந்தயம். சுகருக்கு மட்டும் இல்லை, எந்த வியாதிகளையும் வேரோடு அறுத்து எறிய நீங்கள் இதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும், அதுதான் வெந்தயம். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியை குடிச்சிட்டு நல்லா ஊறி போய் இருக்கக்கூடிய சாஃப்டான வெந்தயத்தையும் டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுறதால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய சக்தி வெந்தயத்தில் இருக்குது. வெந்தயத்தில் நார்ச்சத்து மற்றும் இன்னும் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. சர்க்கரை நோய் உள்ளவங்க டெய்லி ஊற வச்ச வெந்தயத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். யாரெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. அடுத்து செரிமான பிரச்சனையை சரி செய்ய ஊற வச்ச வெந்தயத்துல இருக்கு. செரிமான பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க ஊற வச்ச வெந்தயம் மட்டும் அந்த தண்ணியை சாப்பிட்டு வரும்போது இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்லை, இது செரிமான மண்டலத்தை சிறப்பாக வேலை செய்ய வைக்கும். உடலில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றும். அது மட்டும் இல்லைங்க, மலச்சிக்கல், அஜீரணம் இது மாதிரியான செரிமான பிரச்சனைகளை எதிர்த்து போராட ஹெல்ப் பண்ணும். அடுத்து கொழுப்பை குறைக்கக்கூடிய ஆற்றல் வெந்தயத்தில் இருக்கு. நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கெட்ட கொழுப்புகளின் தேக்கத்தை குறைச்சி கொழுப்பை வலிச்சு எடுத்து வெளியேற்றக்கூடிய வேலையை மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் ஊற வச்ச வெந்தயத்துல நிறைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுக்கு பொலிவான பளபளப்பான ஸ்கின்னு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஊற வச்ச வெந்தயத்தை தவறாம எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி செரிமானத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அழகான சருமத்தை தரும். வெந்தயத்துல விட்டமின் கே மற்றும் விட்டமின் சி சத்துக்கள் நிறைவா இருக்கு. இது உங்களுடைய சருமத்துல இருக்கக்கூடிய கருமையான வளையங்கள், கரைத்திட்டு இதை எல்லாத்தையும் வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். ஸோ ஊற வச்ச வெந்தயத்தை ரெகுலரா சாப்பிட்டு வரும்போது நிச்சயமா உங்களுடைய சருமம் பளபளக்க ஆரம்பிக்கும். அடுத்து உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஊற வச்ச வெந்தயத்துல அதிகமாகவே இருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய சோர்வை போக்கி புத்துணர்ச்சியை ஏற்படுத்தவும், ஒரு சிலருக்கு சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்கும். அதை தடுக்கிறதுக்கான தன்மையும் அதிகம் சாப்பிடுவதற்கான வாய்ப்பையும் குறைக்கும். பசியை போக்கி கரெக்டான நேரத்துல பசி உணர்வை உண்டு பண்ணும். அதிகமாக சாப்பிடுவதை கட்டுப்படுத்தும். குறிப்பாக உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். அதனால் உங்களுக்கு உடல் எடையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். உடல் எடையை ஆரோக்கியமான வழியில கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வரும்போது உடலில் பேடு கொலஸ்ட்ரால் இருக்காது, தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட நச்சுக்கள் இருக்காது, அதிகப்படியான பசி உணர்வு இருக்காது, உடல் எடையில் நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்கலாம். அடுத்து பெண்களுக்கு நல்ல அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றல் வெந்தயத்துல நிறைஞ்சு இருக்கு. பெண்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைங்க, ஒரு சிலருக்கு மாதம் மாதம் மாதவிடாய் சரியா வந்துடும். ஆனா அது மிகுந்த வலியும் மன உளைச்சலையும் தரக்கூடியதா இருக்கும். அதனால மாதவிடாய் நாட்கள்ல நிறைய பெண்கள் அடிவயிறு வலி, தொடை வலி, மன அழுத்தம், தலைவலி இது மாதிரியான வலிகளை அனுபவிப்பாங்க. இந்த வலிகள்லாம் வராம இருக்க மாதவிடாய் வருவதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே டெய்லியும் மாதவிடாய் முடித வரைக்கும் இந்த ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டு வரும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே வராது. அடிவயிறு வலி, தசைப்பிடிப்பு, மன அழுத்தம் இதை எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் வெந்தயத்துல இருக்கு. ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி இருக்கக்கூடியவங்க ரெகுலரா இந்த வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை சரியாகி மாதம் மாதம் சரியா வர ஆரம்பிக்கும். அடுத்து வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது. நிறைய நோய்கள் வருவதற்கு பிரச்சனையாக இருக்கக்கூடியது உடல் சூடு. உடல் சூடு காரணமா உடல்ல நிறைய பிரச்சனை உண்டாகும். அதனால உங்கள் உடல் சூட்டை கட்டுப்படுத்தி உடலை குளு குளுன்னு வச்சிருக்க வெந்தயத்தை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதும். நிச்சயமா உங்களுக்கு உடல் சூடு வரவே வராது. உடல் சூடுனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் வராது. அடுத்து வெந்தயத்துல கால்சியம் சத்து போதுமான அளவு இருக்கு. இது கால்சியம் குறைபாட்டை சரி செய்வது மட்டும் இல்லாம உங்கள் உடலுக்கு வலு சேர்க்கும். அதனால நம்மளோட உடலுக்கு ஒட்டுமொத்த அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது. நம்மளுடைய எலும்புகள் இரும்பு போல ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த எலும்புகளை ஒன்னோடு ஒன்று இணைக்கக்கூடிய மூட்டுகளும் வலுவா இருக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு காரணமாக ஒரு சிலருக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை உண்டாகி அதனால தினமும் மூட்டு தேய்மானம், முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், பலவீனமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க டெய்லி ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தாலே போதும். இரத்த சோகையால நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அதற்கு காரணம் நம்ம உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கல. ரத்தத்துல சிவப்பணுக்கள் குறையும் போது ஹீமோகுளோபின் குறைபாடும் உண்டாகும். இதனால இரத்த சோகை உண்டாகும். இந்த பிரச்சனையை தடுக்க ஊற வச்ச வெந்தயத்துல நிறையவே இருக்குது இரும்பு சத்து. தலைமுடி பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு வெந்தயம் ஒரு அற்புதமான ஒண்ணு. இவ்வளவு பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வெந்தயம் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில தவறாம இருக்கக்கூடிய ஒரு பொருள் வெந்தயம். வெந்தயத்தில் எவ்வளவு பெரிய நன்மைகள் எல்லாம் நிறைஞ்சு இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோவில் பார்த்தோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.